இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஜெகமகா சிவமகா சித்தமகா ஞானமகா உயர் இறைமகா இறை பிரபஞ்ச மகா அகத்திய பெருமகா பெருஞான சிவமகா சிவப்பிரபஞ்ச வாலை சித்த சபையின் அற்புதமான நிலைக்குள்ளிருந்து உன்னதமான உயர் இறை சூட்சமத்துக்குள்ளிருந்து சீடர்கள் யாவருக்கும் நல்லாசி இறையாசி இறை பிரபஞ்ச ஆசியை சரண் கண்ட சீடர்களுக்கு நம்பி நின்ற உயர் சரணாகதி கண்ட முதல் நிலையிலே முழு நிலையாக சபையை இறை சூட்சமத்தை இறை சித்தனின் சூட்சமத்தை இறைமகா சபையின் சூட்சமத்தை உணர்ந்து கொண்ட உணரா நிலையிலும் கூட புரியா நிலையிலும் கூட நற்சரணாகதி கண்டு உயர் சரணாகதி கண்டு உன்னத சரணாகதி கண்டு உத்தம சரணாகதி கண்டு நித்தியம் நினைத்து வழிபட்டு நிற்கின்ற அற்புதமான யாவருக்கும் அதிகாலை ஆசியாக இறை ஆசியாக இறை பிரபஞ்ச ஆசியாக உயர் ஞான ஆசியாக உயர் கணங்களின் கரம் உயர்த்தி ஒரு கரமாய் சிவ சித்த மகா பிரபஞ்ச கரமாய் சிவமகா வாலை சித்தன் என்னும் உயர் சூட்சம உன்னத நிலைக்குள்ளிருந்து உத்தம நிலைக்குள்ளிருந்து சத்திய நிலைக்குள்ளிருந்து தியாக சீல உயர் நிலைக்குள்ளிருந்து ஆசி வழங்கி அற்புதமாக சபை சீடர்களுக்கு நூலிலிருந்து வெளிவந்து சபை சீடர்களுக்கு சொல்வது என்னதுன்னா, இன்றைய ஆசிரியர் இந்த அம்மாள் வந்து ஒவ்வொரு தினத்திலையும் ஒவ்வொரு எல்லையிலிருந்து அன்னையர்கள் வந்து அதாவது அவங்களோட ஆக்ரோச ஆசி மாதிரி தெரியும். அவங்க சபையை வளர்க்கறதுக்கு நூலை வளர்க்கறதுக்கு சீடர்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்கறதுக்கு உண்டான அந்த நிலை உயர்வா யுகம் மாறணும் அப்படின்னு சக்தியெல்லாம் பெரும் சக்தியாக மாறி சபையை ஆட்கொண்டிருக்காங்க. அதன் நிலைதான் நித்த நித்தம் அன்னையர்களோட ஆசி வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க நூலை வார்த்தை எடுக்கிறதுல எவ்வளவு ஆக்கமாக ஊக்கமாக இருக்காங்க. இது பிரபஞ்ச ஆற்றலோட வெளிப்பாடு. சீடர்களுக்கு இதை வந்து நல்லா உள்வாங்கிக்குவாங்க. எளிய முறையில் தான் நூல் வந்து எல்லாருக்கும் பகிரப்படுது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதை எளிமையாக இருந்து வாங்கணும், அது சீடர்களோட கடமை அப்படிங்கிறதான் இங்கே சொல்லப்படுது. எளிமை அப்படிங்கிறது என்னன்னா உண்மை அப்படின்னு எடுத்துக்கலாம், உத்தமம் சத்தியம் அப்படின்னு எடுத்துக்கிடலாம்.
உண்மையாக வந்து யுகத்துக்கு நான் வந்து பணி செய்கிறேன், அந்த உயர் இறை பிரபஞ்ச மகா நூல் யுக மாற்றத்திற்காக வந்த சிவமகா வாலை சித்தனுக்குள்ளே இருந்து வருது, சித்தன் ஆற்றலில் இருந்து வருது, சிவசித்த கணங்களாக அவனுக்குள்ளே இருந்து அனுகிரகங்கள் கொடுக்காங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சு, இது யுக மாற்றத்திற்காக மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு, பிறருக்கு உதவி செய்வதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. தன்னோட இகலோக மீண்டும் மீண்டும் இதை ஏன் சொல்லுதேன்னா, இந்த விஷயத்துக்குள்ளே சூட்சமாக சீடர்கள் உள்ளே போயிருந்தாங்க. அதாவது நூல் தாங்கணும் அப்படிங்கிறதே என்ன நிலையை நோக்கி சித்தனுக்கு துணையாக இருக்கணும், யுக மாற்றத்துக்கு துணையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் முதல்ல முன் வைக்கணுமே தவிர, அது ரொம்ப பரிசுத்தமாக இருக்கணும். அதில் இங்கேருந்து பார்க்க தெரியுது. ஒவ்வொரு சீடர்களோட நிலைக்குள்ளேயும் வந்து சித்தனால் ஊடுருவி பார்க்க தெரியும். மனிதனோட மன நிலைக்குள்ளே வந்து ஊடுருவி பார்க்கக்கூடிய ஆற்றல் இறை ஞானத்துக்கு உண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது. ஆனால் இங்கேருந்து பார்க்க தெரியும். அதாவது இன்ன இன்ன விஷயங்களையெல்லாம் மானிட மனமானது பயணிக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் அந்தந்த நிலைக்குள்ளெல்லாம் போகாது. ஒரே நிலைக்குள்ள நூலை வச்சு பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும், யுகமாற்றத்திற்கு பணியாற்றணும், இறை சபைக்கு இணை துணையாக இருக்கணும். அதன் மூலமாக பிற அனுக்கிரகங்கள் நூல் தாங்கும் போது உனக்கு வரக்கூடிய அனுக்கிரகங்கள் அது வந்து அது இறைவனோட திருக்கருணையால், பிரபஞ்சத்தோட திருக்கருணையால், பிரபஞ்ச மகாசபையோட திருக்கருணையால் அது எல்லாருக்கும் வந்து பகிரப்படும். எந்த நிலையும் வேண்டி நிற்காது. உயர்வாக நூலை வரணும்னு எளிமையாக வேண்டி நிற்கக்கூடிய நிலை தான் நூல் வாங்கிறதுக்கு உண்டான உயர் உக்தி, உயர் சூட்சமாக தான். எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா, எல்லாம் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும், யுகமாற்றத்துக்கு பணியாற்றணும். சிவமகா வாழைச்சத்தனே அந்த விஷயத்துக்கு அங்கே படைச்சி இறைகிணங்களாக அவனை மாற்றி அவனை அப்படியே அந்த பணிக்கு அமர்த்தியிருக்காங்க. அவனோட சேர்ந்து நம்ம பயணப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கணும். நூல் ஏதோ ஒரு ஆற்றலில் வருது, எங்கேயோ இருந்து வருது, பிரபஞ்ச ஆற்றலில் இருந்து வருது. அந்த நூலை வாங்கி அதன் மூலமாக நம்ம தனிப்பயணம், அதை செஞ்சிடணும், இதை செஞ்சிடணும், அப்படி செஞ்சிடணும், இப்படி செஞ்சிடணும் அப்படிங்கிற இறை கணங்களுக்கு அதெல்லாம் தெரியப்படுத்தப்படும், தெரிஞ்சிருவாங்க. அதனால் நூலே லேசு லேசாக வெளிப்பட்டாலும் கூட அது தடைபட்டு நின்று கருகி நின்றும், மலராமல் நின்றும், உதயமாகாமல் நின்றும்.
முதல்ல அதான் இன்றைக்கி இந்த அம்பாள் சொல்லியிருக்கு. முதல்ல நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். எல்லா குறைகள் கட்டாயம் இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. முதல்ல நூல் வாங்கிறதுக்கு முன்னாடி குறைகள் இருக்கும். நூல் ஒரு வார்த்தைகள் வந்த பிறகு குறைகள் வரும். நூல் வறந்து நின்ன பிறகு குறைகள் வரும். அது என்னன்னா கர்வமாக தான் முதல்ல வரும். நான் அப்படிங்கிற விஷயத்தான் வரும், முதல்ல வரும். என்னுடைய நான் தவம் இருந்த ஆற்றல், நான் வணங்கி நின்ற ஆற்றல், நான் பிரம்ம முகூர்த்தத்தில் வணங்கி நின்ற ஆற்றல் அப்படின்னு தான் ஒரு நிலை வரும். அந்த நிலை வளர்ந்த நூல்களுக்கு கூட வராமல் இருக்காது, இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அதற்குண்டான ஒரு நிலைக்குள்ளே போய் சரணாகதியோடு நிற்கையில் நூல் வந்துருச்சுன்னா சின்ன சின்ன தவறுகளில் கூட பொறுத்தருளிடுவாங்க. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி கஷ்டம். இப்போ நூலெல்லாம் ரொம்ப ரொம்ப உயர்வாக பார்த்து உற்று நோக்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் வேகமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய பயிற்சிகளில் தவறுகள் இருந்தால், அது உங்களோட என்ன நிலைகளில் மாற்றங்கள் இருந்தால், நூல் வந்த பிறகு மாறினா எல்லாமே சித்தனை தான் வந்து நாடி நிற்கும் வினையா. அதெல்லாம் பற்றி கூட கவலைப்படாமல் நூல் வரணும், யுகம் மாறணும் அப்படிங்கிற நிலையில தான் சபையிலிருந்து பகிரப்படுதும். சித்தனுக்கு என்னானா என்ன அப்படிங்கிற நிலையில இருந்தால் நூல் வராது. முதல்ல வந்து சித்தனுக்கு நம்ம எதுவும் ஒரு நம்மளோட சின்ன சலனங்களால் அவனுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கணும். வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப ரொம்ப பேசணும்னு நினைக்கக்கூடாது. இந்த எளிமை, அதாவது இது வந்து தியாக சீல நிலையோடு இருக்கணும். அந்த நிலைக்கெல்லாம் நமக்கெல்லாம் முடியாதாப்பா அப்படின்னா அப்போ நீங்கள் தூரம் உட்காந்துக்கணும். சபையில் எப்போ மாதிரி வந்துட்டு போய்கிட்டு இருங்க. இறை நூலுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். சின்ன சின்ன குறைகள், எத்தனையோ குறைகளை வச்சு தான் நூலை பகிர்வாங்க. ஆனால் அந்த குறைகள் வந்து உயர்வாக இருந்துடக்கூடாது. குறைகள் இல்லாமல்லாம் இருக்காது. நூல் தாங்கும் சீடர்களுக்குள்ள குறைகள் ஓரத்தில் இருக்கத்தான் செய்யும். அதை எச்சரிக்கையோட வச்சு உயர் சரணாகதியோட நம்பி நிற்கணும். சின்ன சின்ன குறைகள், சலனங்கள், சஞ்சலங்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். நூல் தாங்கும் சீடர்களுக்கு, நூல் தாங்கும் சீடர்கள்னால் அப்படி புனிதமான விஷயங்களில் உள்ளவங்களுக்கெல்லாம் அப்படிலாம் ஆக்கி நூல் கொடுக்க முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு சரணாகதியோட நூல் எதுக்கு கொடுக்கு அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். நம்ம இகலோக இச்சைகளுக்காக கொடுக்கல, அது இறைவனோட இச்சைன்னா அது ஆசைன்னு சொல்லப்படுது. இச்சைங்கிறது இறைவன் வந்து யுகத்தை மாற்றணும் அப்படின்னு இறைவியோட இறைவனோட சித்தர்கள் தேவர்கள்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு. அதுக்கு நம்ம உடன்படையில் நம்மளோட கர்ம வினைகளை எல்லாம் தூக்கி தூர போட்டு, நம்மளோட அந்த வேற்றுமாற்று நிலையெல்லாம் தூர போட்டு, நூலுக்கு சுமந்த உடனே கொடுத்துட மாட்டாங்க. நூல் உத்தமாக உன்னதமாக உயர் இறை தன்மையோட இறையா இருக்கக்கூடிய நிலையில் இருந்து ஒரு மகா நிலை, ஒரு யோகி நிலை, ஒரு ஞானி நிலைம்பாங்கல்ல, அந்த நிலையில் தன்னலம் கருதாத இருக்கையில் அப்போ அந்த நூல் தாங்க சீடர்களுக்கு அனுக்கிரகங்கள் சொல்லி முடியாத அளவுக்கு உயர் அவதார நிலைக்கு எப்படி இருக்கோ அந்த நிலையோட சிவப்பிரபஞ்ச மகாசபைக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை அனுகிரக நிலைகளும் பணி செய்த சீடர்களுக்கு, இறைபணி செய்த, சபை பணி செய்த, யுகமாற்ற பணி செய்ய நூல் தாங்கும் சீடர்களுக்கெல்லாம் கொடுக்கப்படும். அந்த விஷயங்களுக்கு உள்ள வரதவங்க, கிரீடத்தை எதிர்பார்க்காதவங்க, மரியாதையை எதிர்பார்க்காங்க, மதிப்பை எதிர்பார்க்காதவங்க இறைநூலை வேண்டி நிற்கையில் அனைத்து விஷயமும் உங்களுக்கு பகிரப்படும். எதையும் எதிர்பார்த்தேன்னா எந்த விஷயங்களும் உங்களுக்கு பகிரப்படாது. ஒரு இம்மி அளவு கூட உங்களுக்கு வந்து பகிரப்படாதுங்கிறது தான் உண்மை. நூலே தாங்கி நின்ன போதும். ஆசைப்பட்ட என்ன, ஆவல் பட்ட என்ன, அதன் மேலே அந்த நிலைக்குள்ளே இருந்து, நூல் தாங்க நிலைக்குள்ளே இருந்து அகந்தையோடு இருந்தீங்கன்னா எந்த விதமான முன்னேற்ற நிலைகளும் உங்கள் வாழ்வில் இருக்காது. நூல் தாங்கி நின்ற நிலையிலும் கூட அப்படிங்கிறத சொல்லி, நூல் தாங்கும் விஷயம் வந்து மிக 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 எளிமை. எளிமையான அவர்களுக்கு நூல் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும், வந்துக்கிட்டு இருக்கு சொல்லப்போனால். அதனால் எளிமையாக இருந்து உண்மையாக இருங்க. உண்மையாக இருங்கன்னா என்னது? உங்கள் இறைத்தன்மையோட இயல்புத்தன்மையோடு இருக்கணும். வேற்று மாற்று நிலைகள் தான் அந்த ஆணவ நிலைகள். அதெல்லாம் வேற எடுத்து நிற்கணும். நான் சொல்லுது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு கிடையாது. மொத்தத்தில் நல்லவங்களா இருங்க, நல்நூல் பகிரப்படும். ஓம் அகத்தீசாய நமக. உங்களுக்கு என்னை இறைவன்கிட்ட வேண்ட சொல்லுதாங்க, நான் பிரபஞ்சத்திட்ட வேண்டி நிற்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நூல் கிடைக்கணும், அதிக அளவு நூல் கிடைக்கணுன்ட்டு அந்த அம்மாள் சொல்லுறதை கேளுங்க. நூல் இருந்தால் தான் சபை முன்னேற முடியும். அதனால் நாங்கள் நூல் ரொம்ப கொடுக்கணுன்னு தான் நினைப்போம், கொடுக்கணுன்னு தான் நினைச்சோம். சித்தர்கள் தேவர்கள்லாம் எனக்குள்ளே இருந்து அதை தான் சொல்லுதாங்க. அப்போ வந்து நான் ஏதோ வந்து உங்களுக்கு நூல் கொடுக்க வேண்டான்னு நினைக்கல. நூலை பகிர்ந்தாச்சு, பிரபஞ்சம் முழுவதும் பகிர்ந்தாச்சு. அதாவது என்னது, அண்ட வெளியில், அது யுகத்தில் சொல்லப்போனால் பூலோகத்தில் எல்லா நிலைகள்லையும் காற்றில் நூலோட ஆற்றலை பரப்பி விட்டாச்சு. அதை உள்வாங்கிறதுக்கு உண்டான ஆற்றல் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதுக்கு உயர் சரணாகதி வேணும். உயர் தியாக சீல நிலை உள்ளுக்குள்ள மலரையில் அற்புதமான நூல் வந்து உங்கள்கிட்ட வந்து சரணடையும் அப்படிங்கிறத சொல்லி எளிமையாக இருங்க. எளிமையான வலிமையான வல்லமையான உயர் இறை நூல் உங்கள்கிட்ட வந்து நிற்கும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. எப்போனாலும் அந்த நூல் தொடர்புடையவங்க பேசலாம். ஓம் அகத்தீசாய நம.